திமுக காங்கிரஸ் உறவில் எந்த ஒரு விரிசலும் இல்லை என்று புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசிய கருத்துக்களை சூப்பர்வைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணியில் எந்தவித விரிசலும் கிடையாது. தமிழ்நாட்டிலும் சரி, புதுச்சேரியிலும் சரி. எங்கள் கட்சி தலைமை எங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் செய்வோம். திராவிட முன்னேற்ற கழக தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதை திமுக செய்யும். அதனால் வந்து எங்களுக்குள்ள எந்த விதமான விரிசலும் கிடையாது, உடைச்சலும் கிடையாது, குடைச்சலும் கிடையாது. இந்திய சரித்திரத்தை மறைத்து திரித்து இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு தவறான தகவலை பேசியிருக்கிறார். RN Ravi அவர்கள் உண்மையிலேயே சுயநினைவோடு இருக்கிறாரா, அல்லது அவர் உண்மையிலே இந்திய சரித்திரத்தை படிக்கவில்லையா என்பது விந்தையாக இருக்கிறது. இந்த உலகமே, உலகத்தில் உள்ள அனைத்து நாட்டு மக்களும் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு அண்ணல் காந்தியடிகளுடைய அறப்போராட்டம், அதன் விளைவு ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறினார்கள். இந்த போராட்டத்தினுடைய சக்தியை உலகமே பாராட்டுகிறது. அண்ணல் காந்தியடிகளுடைய சுதந்திர போராட்டத்தை உலகமே பாராட்டுகிறது. ஆனால் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கின்ற RN Ravi அவர்கள் அவர் மனநலம் பாதித்திருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. அவர் ஒரு தவறான தகவலை, உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்லி சரித்திரத்தை மாற்றி எழுத பார்க்கிறார்.